மற்றொரு வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம யார் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓட்டுநர் செந்தில் வந்து தென்காசி மாவட்டத்தில் அந்த சமீபத்தில் ஒரு ஓட்டுநருக்கு நடந்த ஒரு விபத்து, அது தொடர்பாக தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். செந்தில், உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறீங்க நீங்கள்.
வணக்கம் சார், அனைவருக்கும் வணக்கம். நான் தென்காசி மாவட்டம். நான் ஒரு தற்காலிக ஓட்டுநராக இருக்கேன். இப்போ கோத்தகிரியில் முந்தா நாள் நடந்த சம்பவம் உண்மையிலே அது வருத்தத்தக்கதாக இருக்கிறது. அவர் பேர் வந்து பிரதீப்பு. கோத்தகிரியில் நடந்த சம்பவம் வந்து உண்மையிலே மனசுல ரொம்ப ஆழமா எல்லாருக்கும் பதிஞ்சிருக்கும்.
ஏன்னா அது இப்போ என்ன பிரச்சனைனா, அவங்க வந்து ஏர்லி மார்னிங் ஒரு வண்டி எடுத்துகிட்டு வரும்போது அந்த மழை பெஞ்சிருக்கு.
அந்த
முந்தின நாள் வந்து பயங்கரமாக மழை பெஞ்சிருக்குது. அந்த மின் கம்பங்கள், அந்த மின் கம்பத்தில் தான் அந்த மின் ஒயர் இருக்குல்ல, அந்த ஒயர் வந்து ரொம்ப தாழ்வாக இருக்கிறதுனால அந்த வண்டியில் பட்டு அது மின்சாரம் பாய்ஞ்சு உடனடியாக துடி துடிக்க இருந்த மாதிரி நம்ம பேப்பரில் நியூஸில் எல்லாமே பார்த்தோம். உண்மையாகவே வந்து அது வந்து ரொம்ப வருத்தமளிக்கக்கூடிய செயல். ஏன்னா வந்து அந்த மின்சாரத்தை ஒன்றே அவங்க ஆஃப் பண்ணியிருக்கலாம், இல்லை வந்து அவ்வளோ மழை பெய்யும் போது ஒரு ப்ரிகாஷன் ஏதாவது ஒரு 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 முடிவு எடுத்திருந்தா ஒரு இதை மாதிரி துரதிருஷ்டவசமான ஒரு இது நடந்திருக்காது. இதை நீங்கள் இப்போ அதை வந்து கட்டாயமாக தடுத்துருக்கலாம் அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து. ஏன்னா இப்போ வந்து மழை ஹெவியாக மழை ரெயின் பெய்ய போகுது அப்படின்னா இதை ஆஃப் பண்ணியிருந்தாங்கன்னா அது வந்து மின்சாரம் கட்டாயம் அந்த மின்சாரம் வந்திருக்காது. அவர் வண்டியில் பட்டிருந்தாலுமே ஒன்றும் ஆயிருக்காது.
கண்டிப்பா.
இப்போ இதை மாதிரி நீங்கள் சவால்கள்லாம் நிறைய சந்திப்பீங்களா நீங்கள் வண்டி ஓட்டும்போது?
ஆமா சார்.
அதில் உங்களுடைய நீங்கள் என்ன சொல்ல வரீங்க இதில்?
இதெல்லாம் இதை விட அதிகமாக சந்திச்சிருக்கோம். இது உண்மையிலே அந்த அந்த மின்கம்பம் அறுந்திருந்ததை முதல்ல அந்த அந்த ஏரியாவில் உள்ள இபியில் ஒர்க் பண்றவங்களோ யாரோ பார்த்து அதை சரி செஞ்சிருந்தா அந்த ஒரு உயிரும் காப்பாற்றிருக்கலாம்.
ம்.
ஆனால் அவர் 48 அந்த பஸ்ல வந்து 45 பயணி பிரயாணம் பண்ணியிருக்காங்க. அவங்கள காப்பாத்திருக்காரு. அது உண்மையிலே ஒரு மகத்தான செயல் தான்.
ஆமாம், அதாவது 48 பேர் இருந்தாங்களான்னு தெரியல.
driver தொழில் வந்து ஒரு மகத்தான செயல் தான்.
ஏன்னா நான் ஒரு நியூஸில் பார்த்தீங்கன்னா அதில் உள்ள ஆள் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க, ஒரு நியூஸில் ஒரு 10 பேர் தான் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஆள் இருந்தாங்களா இல்லையாங்கிறது நமக்கு இன்னும் எக்ஸாக்டாக தெரியல. 2-3 நியூஸ் பார்க்கும்போது ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இவர் மேலே அந்த வண்டியில் பட்டு இவர் மேலே பாஞ்சிருக்குது, அந்த மின்சாரம் பாஞ்சதுனால தான் வந்து இவ்வளோ பிரச்சனைகள் இருந்திருக்குது. அப்போ உடனடியாக அவரோட உயிர் துடி துடித்து இறந்தான்னு ஒரு இது, அதை கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தடுத்திருந்திருக்கலாம் அப்படிங்கிறதா வந்து நம்மளுடைய இது. இப்படி இவங்க வந்து கரெக்டான நேரத்தில் வந்து உரிய நடவடிக்கைகள் எடுத்திருந்தா கட்டாயம் தடுத்திருந்திருக்கலாம் அப்படிங்கிறதா நம்மளோட இது.
இல்ல, இவர் வந்து தான் உயிரை கூட பார்க்காம மத்தவங்க உயிரை தான் முதல்ல காப்பாத்தணும்னு சொல்லி போராடி இருக்காரு பார்த்தீங்களா?
ம் ம்
அதே பெரிய விஷயம்.
ஆ ஆ ம்
அந்த அவர் இறங்குறதுக்குள்ள அவர் மேல மின்சாரம் தாக்கியிருக்கு.
ம் ம் ம்
கள்ளக்குறிச்சியில பாத்தீங்கன்னா குடிச்சு இறந்தவங்களுக்கு 10 லட்ச ரூபா நிவாரணம் கொடுத்திருக்கு கவர்மெண்ட், தமிழ்நாடு அரசு.
கள்ளச்சாராயம் இல்லை, இதோட இழப்பீடு. ஆமாம் ஆமாம். இதில் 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 இல்லை, இதில் இழப்பீடுகள் ஒரு நிமிஷம்.
அந்த driver இழப்பீடுக்கு வெறும் 3 லட்ச ரூபா கொடுத்திருக்காங்க. டிரைவருக்கு உண்டான அந்த மதிப்பெல்லாம் போச்சு. ஒரு மகத்தான செயலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த driver தொழிலுங்க ஒரு மகத்தான தொழில் தான். ஒரு உயிரை கொண்டு சேஃப்டியா கொண்டு சேர்க்கறது தான்.
ஆ
அப்போ இந்த உயிருக்கு ஒரு மதிப்பு இல்லாம ஆயிப்போச்சு.
ஆமாம். இல்லை, நிவாரணத் தொகை வந்து 3 லட்சம் வழங்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது கொடுத்துட்டாங்களான்னு நமக்கு இன்னும் அது சரியாக தெரியாது.
வழங்க போறாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க.
3 லட்சம் ஆமாம், அதான் 3 லட்சம் நிவாரணத் தொகைன்னு வழங்குறேன்னு சொல்லும்போது, இப்போ நீங்கள் அதை வந்து கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்டோட கம்பேர் பண்ணுறீங்க. ஏன்னா கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்க குடும்பத்துக்கு 10 லட்சம் கொடுக்குறாங்க. ஒரு 3 லட்சம்னா அது எந்த விதத்தில் வந்து சரியாகும்? நீங்கள் ஒரு ஓட்டுநராக உங்களுடைய பார்வையில் அது எப்படி? அந்த 3 லட்சங்கிறது வந்து இழப்பீடு, உயிர் முதல்ல உயிரை தடுத்துருந்துருக்கலாம். சரியான நடவடிக்கை வந்து அந்த இபி ஆஃபீஸ் எடுத்திருந்தாங்கன்னா அதை வந்து தடுத்துருந்துருக்கலாம். இப்போ அந்த இன்சிடென்ட் நடந்துருச்சு. இப்போ அந்த இழப்பீடுங்கிறத வரும்போது இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த இழப்பீடை?
இழப்பீடு வரும்போது உண்மையிலே அது வருத்தத்தக்கது தான், வருத்தத்தக்கதான்.
ம்.
இது எத்தனை எத்தனை கோடி கொடுத்தாலும் சரி அந்த இதை ஈடுகட்ட முடியாது.
ம்.
உண்மையிலே மனசுக்கு எல்லாருக்குமே ஒரு வருத்தத்தக்கது தான்.
ம். ம்.
எத்தனை கோடி கொடுத்து
இந்த 3 லட்சம்னு சொல்கிறாங்கல்ல, இதை வந்து நீங்கள் அந்த கள்ளக்குறிச்சியோட இன்சூரன்ஸ் கம்பேர் பண்ணும்போது 3 லட்சங்கிறது வந்து ஒரு கம்மியான தொகை தான். ஏன்னா அது இது மது குடிச்சு கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு 10 லட்சம் கொடுக்கும்போது, இப்போ நீங்கள் உங்கள் ஒரு ஓட்டுநராக நீங்கள் வந்து நீங்கள் உங்களோட இது என்னவா இருக்குது அதில்?
அதான் சார், அதாவது நான் ஓட்டுநர்லேருந்து முறையில் சொல்கிறேன். ஓட்டுநர் தொழில் வந்து ஒரு மகத்தான தொழில்.
ம்.
அவர் வந்து எல்லாரையும் காப்பாற்றிருக்காரு.
ம்.
3 லட்ச ரூபா அவர் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அது வந்து உண்மையிலே அது ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
அது உண்மையிலே அதை சரி செய்ய முடியாது. அந்த குடும்பத்துக்கு அது வந்து சரி செய்ய முடியாதான், இல்லைன்னு சொல்லலை.
ம்.
நானும் அந்த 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 ஃபீல்டில் நானும் இருந்தாலும் என்னுடைய சூழ்நிலைக்கு அதை தான் நான் சொல்ல வரேன்.
ம்.
அது இதுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு அடிஷ்னல் ஏதாவது பண்ணால் தான் சார் நல்லாயிருக்கும்.
ம். Okay, okay, okay. மிக்க மிக்க நன்றி செந்தில். ஒரு ஓட்டுநராக வந்து நீங்கள் இந்த ஒரு சமீபத்தில் நடந்த இன்சிடெண்ட்டுக்கு நீங்கள் உங்களோட குரல் கொடுத்துருக்குறீங்க.
நன்றி.
மிக்க நன்றி. இது நம்ம கூடிய விரைவில் வந்து நம்ம சைடில் எதாவது செய்ய முடியுமாங்கிறத நம்ம பார்ப்போம்.
ஓகே ஓகே
நம்மளோட சேனலில் வந்து இது நம்ம இதை கொண்டு வருவோம். நீங்கள் ஓட்டுநராக உங்களுடைய கருத்துக்கள் நீங்கள் வந்து நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் தெரிவிக்கலாம். மிக்க நன்றி. அந்த குடும்பத்துக்கு ஆழ்ந்த வருத்தத்தை நம்ம தெரிவித்துக் கொள்வோம். மிக்க நன்றி.
ஓகே ஓகே, நன்றி சார், நன்றி சார், வணக்கம்.